வணக்கம். எம் தேசத்தில் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மிகவும் அனர்த்தங்கள், மழை வெள்ளம், மண் சரிவு, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எம் மக்கள் மிகவும் வேதனையோடும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இலங்கை தமிழ் பழைய மாணவர் ஒன்றியமாகிய நாங்கள் கல்விக்கு கரம் கொடுப்பதற்கு ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பாக இருந்தாலும் இந்த இடர்காலத்தில் எங்களால் ஏதாவது சிறு உதவி செய்ய முடியுமா என்று நாங்கள் யோசித்து சில நிதிகளை எங்கள் நண்பர்களிடம் சேகரித்து ஒரு நிறுவனம், அதாவது சகோ கிரியேஷன் என்ற ஒரு ஊடக நிறுவனத்தின் உதவியோடு எங்கள் பணியை நாங்கள் மேற்கொண்டுள்ளோம். நேற்றைக்கும் வவுனியா, முல்லைத்தீவு, சில மாவட்டங்களுக்கு நாங்கள் சில உதவிகளை செய்திருக்கின்றோம். அதாவது யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள், மலையகத்து மாணவர்கள் மற்றும் மாணவர்களோடு இணைந்து அவர்களை ஒருங்கிணைத்து இந்த திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். இதற்கு நீங்கள் பல பேர் சில உதவிகளை செய்திருக்கிறீர்கள். இது நான் ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், நிச்சயமாக நாங்கள் இந்த வேலையை ஒரு இதேச்சிய ஒரு ஆர்வத்தின் மூலம் அந்த துன்பத்தை கண்டு நாங்கள் இதை மேற்கொள்கிறோம். இதில் வந்து எங்களுக்கு யாருமே நாங்கள் தான் செய்யணும் என்ற அந்த எண்ணம் இல்லை. முடிந்தவர்கள் நாங்கள் எல்லோரும் இணைந்து செய்கிறோம். ஆனால் இதில் ஒன்றை மட்டும் மனவர்த்தமாக சொல்கிறேன், நாங்கள் செய்ய உதவி செய்யாமல் இருப்பது சிறுபாவம், செய்பவர்களை தடுப்பது பெரும்பாவம் என்பதை சிலர் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட விதமாக உதவி செய்திருக்கிறார்கள், அது எனக்கு தெரியும், நாங்களும் செய்கிறோம். ஆனால் சில பேருக்கு சில தொடர்புகள், சிலருக்கு எங்கே செய்வது எப்படி செய்வது என்று சிறுதொகை பணத்தை வச்சுக்கொண்டு அங்கலாய்க்கிற மக்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கான ஒரு களமாகத்தான் நாங்கள் இதை திறந்திருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். முடிந்தவர்கள் எங்களோடு தொடர்பு கொண்டு அந்த பணத்தை தருகிறார்கள். நாங்கள் நாளைக்கு மலையகத்தை நோக்கியான செயற்பாடுகள் நடைபெற இருக்கின்றது. இன்று கூட எங்கள் ஒரு வர்த்தக நண்பர் 50 பொதிகள் 4000 ரூபா படி முக்கியமான தேவைகளுக்கு நீங்கள் வேண்டி கொடுங்கன்னு சொல்லி காசு தந்துட்டு போயிருக்கார். அப்படியான மக்களும் இருக்கிறார்கள். எனவே நீங்கள் நம்பிக்கையோடு முடிந்தவர்கள் உங்களுக்கு விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.